அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் இறைவனுடைய அருளால் நன்றாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. சிறப்பு கட்டுரை: கூட்டணி ஆட்சிக்கு அச்சாரமிடும் தவெக. சங்கர் எம் எழுதிய கட்டுரை இது. அனல் ததிக்கும் மேற்கூரை இல்லாத திடலில் தமிழக வெற்றிக் கழக தவெக தொண்டர்களுக்கு அக்னி பரீட்சையாக நடந்து முடிந்துள்ளது அந்த கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு. வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த மாநாடு முதல் பிரச்சனையாக எதிர்கொண்டது தேதி மாற்றம். பிறகு மாநாட்டு திடலில் 100 அடி உயர கொடிக்கம்பம் கீழே விழுந்தது முதல் வெயில் தாக்கத்தால் சுரண்டு விழுந்த தொண்டர்களை விரைவாக வெளியே கொண்டு வருவதற்கு உரிய பாதையும் வசதியும் இல்லை என்பது வரை ஏராளமான எதிர்மறை விமர்சனங்களுடன் நிறைவடைந்துள்ளது இந்த மாநாடு. மாநாட்டின் கட்டமைப்பில் திட்டமிடவில்லை. மாநாட்டின் கட்டமைப்பில், திட்டமிடலில், ஒருங்கிணைப்பில் பல குறைகள் இருந்தாலும் அவற்றை கடந்து மாநாட்டுக்கு லட்சக்கணக்கில் திரண்ட தொண்டர்களும் வெட்ட வெளியில் சுட்டரிக்கும் வெயிலில் தன்னைத்தானே வருத்தி கொண்டு அமர்ந்த ரசிகர்களும் விஜய் மீதான ஈர்ப்பின் காரணமாக வந்தவர்கள் என்பதை உணர்த்தின. கட்சி தொடங்குவதாக கூறிய அவரே ரஜினிகாந்த் தொடங்கவில்லை, இவரா கட்சி தொடங்கப் போகிறார் என தனக்கு எதிராக எழுப்பப்பட்ட முதல் கேள்வி முதல் தவெக அதிமுக இடையே ரகசிய கூட்டணி என்று அடிப்படும் சமீபத்திய விமர்சனம் வரை அனைத்துக்கும் விஜய தனது பேச்சின் மூலம் பதில் அளித்தார்.
மத்திய பாஜக அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிராக சதி செய்கிறது. தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாது என்பது போல தமிழகத்திலும் பாஜக ஒட்டாது என்றதன் மூலம் அந்த கட்சியை எதிர்க்கும் நிலைப்பாட்டில் காட்டி வரும் உறுதிப்பாட்டை விஜய் தெளிவுபடுத்தி இருப்பதாக பார்க்கப்படுகிறது. மாநில அரசுக்கு எதிரான விமர்சனங்களாக தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஊழல் பலித்த துறைகள் என்ற குற்றச்சாட்டுகளுடன் அரசு ஊழியர்கள், விவசாயிகள், மீனவர்கள் என அனைத்து தரப்பினரையும் ஆளும் திமுக அரசு வஞ்சித்ததாக குற்றச்சாட்டுகளை அடுக்கினார் விஜய். அதிமுக தவெக கூட்டணி உருவாகிறது. அதிமுகவை விஜய் விமர்சிப்பது இல்லை. 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் அதிமுக பாஜக கூட்டணி முறியும். அதிமுக தவெக அங்கம் வகிக்கும் புதிய கூட்டணி உருவாகும் என பல ஊகங்கள் தமிழக அரசியலில் வலம் வந்து கொண்டிருந்தன. ஒரே கொள்கை எதிரி பாஜக, ஒரே அரசியல் எதிரி திமுக என சில மாதங்களுக்கு முன்பு விஜய் தெரிவித்து இருந்ததிலிருந்து அவை அனைத்தும் பொய் என்பதை வெளிப்படுத்த மதுரை மாநாட்டை விஜய பயன்படுத்தி கொண்டதாக தெரிகிறது. எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சியை அதிமுக தற்போது பாதுகாப்பது யார்? தற்போது அந்த கட்சி எப்படி உள்ளது? இவற்றையெல்லாம் வெளியில் சொல்ல முடியாமல் அதிமுக தொண்டர்கள் வேதனையில் தவிக்கின்றனர் என எடப்பாடி பழனிசாமியின் தலைமைக்கு எதிரான விமர்சனத்தை விஜயா முன்வைத்ததும் இது அறியாமையால் எழுதப்பட்ட கேள்வி. இது கூட தெரியாதவர் விஜயா அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறார் என எடப்பாடி பழனிசாமி எதிர்வினை யாற்றியிருப்பதும் அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையே இன்னும் இணக்கம் ஏற்படவில்லை என்பதை வெளிப்படுத்துகிறது. திரைத்துறையிலும் அரசியலிலும் எனக்கு மிகவும் பிடித்தவர் எம்ஜிஆர் தான். 2026இல் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது அதிமுகவின் அப்பழுக்கற்ற தொண்டர்களுக்கு தெரியும் என விஜய் குறிப்பிட்டதை அந்த கட்சி தொண்டர்களின் கவனத்தை தன் பக்கம் ஈர்க்கும் உத்தியாகவே கருத வேண்டியுள்ளது. அதிமுக தலைமைக்கு எதிரான விமர்சனத்தை முன் வைத்துவிட்டு அந்த கட்சியின் தொண்டர்களை விஜய அரவணைத்து பேசியிருப்பது தற்போதைய அரசியல் சூழலில் அவ்வளவு எளிதாக கடந்து செல்லக்கூடிய விஷயமல்ல. இதன் பின்னணி பேசு பொருளாகியுள்ளது. இதேபோல எம்ஜிஆரின் அத்தனை குணங்களையும் கொண்டவர் என்னுடைய அண்ணன் விஜயகாந்த் என விஜய குறிப்பிட்டிருந்ததும் அதைத் தொடர்ந்து மாநாட்டு திடலில் ஒலித்த வாழ்த்து முழக்கங்களும் கூடுதல் கவனம் பெற்றுள்ளது. என் பெயர் குறிப்பிடப்படாத நிலையில் முகவரி இல்லாத கடிதத்துக்கு பதில் தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என கமல்ஹாசன் தெரிவித்திருந்தாலும் நான் மார்க்கெட் இழந்த பிறகு அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரவில்லை, படைக்கலன்களுடன் வந்துள்ளேன் என விஜய் பேசியது கமல்ஹாசனுக்கான இடித்துரையாகவே கருதப்படுகிறது. கொள்கை எதிரியார், அரசியல் எதிரியார், யார் யாரையெல்லாம் பிடிக்கும், எதை எதையெல்லாம் பிடிக்காது என பல விஷயங்களை தொண்டர்களுடன் பகிர்ந்து கொண்ட விஜய் தவெக தலைமையில் புதிய கட்சி அமையும் என்பதையும் இந்த மாநாட்டின் மூலம் தொண்டர்களுக்கு சூசகமாக தெரிவித்துள்ளார். தவெக தலைமையில் மாபெரும் மக்கள் சக்தி தம்முடன் அணி அணியாக திரண்டிருக்கும் போது எந்த அடிமை கூட்டணியிலும் சேரும் அவசியம் நமக்கு இல்லை. தவெகவின் கூட்டணி சுயமரியாதையே கூட்டணியாக இருக்கும். நம்பி வருவோருக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் உரிய பங்களிப்பு தரப்படும் என மாநாட்டில் பேசியிருப்பது தவெக தலைமையில் புதிய கூட்டணி அமைய அக்கட்சி தலைமை காட்டும் உறுதியை வெளிப்படுத்தியுள்ளது. தான் அமைக்கப் போவது கூட்டணி ஆட்சிதான் என்பதை மட்டுமல்ல, தனித்து ஆட்சி அமைக்கும் அளவிலான வெற்றியை தான் எதிர்பார்க்கவும் இல்லை என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் நடிகர்.
மன்னிக்கவும், தலைவர் விஜய். மதுரையில் பெரும் திரளாக கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு கூடி கலந்த போது பலரும் 2005இல் இதேபோல மதுரையில் மாநாடு கூட்டி பேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தை தேமுதிக நடிகர் விஜயகாந்த் தொடங்கியதுடன் ஒப்பிடத் தவறவில்லை. அப்போது போலவே இப்போதும் எழுப்பட்ட கேள்வி, யாருடைய வாக்கை பிரிக்கப் போகிறது இக்கட்சி? சர்ச்சை பேச்சு. இந்த மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி குறித்து பேசுகையில் நரேந்திர பாய் தாமோதர மோடிஜி அவர்களே என விஜய குறிப்பிட்டார். பிறகு ஜி பதில் சொல்லுங்க ஜி என்றார். இதேபோல முதல்வர் குறித்து பேசுகையில் அவரை ஸ்டாலின் அங்கிள் என்றே குறிப்பிட்டார். பிரதமர் மோடியை ஜி, முதல்வர் ஸ்டாலினை அங்கிள் என்றும் விஜய கிண்டலடிக்கும் தோணியில் பேசியது தொண்டர்களிடம் ஆரவாரத்தை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் ஏறத்தாழ 50 ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையை நெருங்கிக் கொண்டிருக்கும் தலைவர்கள் குறித்து பேசும்போது விஜய சினிமா பாணி வசனம் பேசி அடிப்படை அரசியல் நாகரிக வரம்பை மீறிவிட்டதாக பலரும் விமர்சிக்கிறார்கள். இந்த செய்தியை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன? விஜய வெற்றி பெறுவாரா? அவருடைய கட்சி ஏற்பட்டால் அதில் தமிழகத்தில் மக்கள் ஆதரவு கொடுப்பார்களா என்ற பல கேள்விகள் நம்முள் இப்போது இருக்கின்றன. தமிழ்நாட்டில் அசம்பிளி எலெக்ஷன் இன்னும் ஒரு வருடத்திற்குள் வர இருக்கிறது. நாம் பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழக அரசியல் எப்படி மாறுகிறது என்று. எல்லாம் நன்றாக நடக்க வேண்டும். தமிழகத்தில் நல்ல ஒரு ஆட்சி இருக்க வேண்டும் என்று தான் எல்லோரும் விரும்புகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இது நடக்கும் என்பதுதான் என் போன்றவர்களுடைய எண்ணம். நாம் இதற்காக பிரார்த்திப்போமாக. தமிழகத்தில் நல்ல ஆட்சி இருக்க வேண்டும். தமிழக மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்க வேண்டும். தமிழகத்தின் நலனுக்காகவும் மக்களினுடைய சகோதரத்துவம் சமத்துவத்திற்காகவும் எல்லோரும் பாடப்பட வேண்டும். நம்முடைய தமிழகத்தையும் நம்முடைய நாட்டையும் எல்லாம் சேர்ந்து ஒளிமயமாக்க பலப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் நல்ல மனம் படைத்த அனைவர்களுடைய அவாவாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது ஆம்பூரை சேர்ந்த V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி.